மாணவர்களுடைய உறுதிமொழி நடைபெறும். உறுதிமொழி வாசிப்பதற்காக முகமது சித்திக் நூரின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மௌலவிகள் அவர்களிடத்திலேயே எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஸல்லு அலல் ஹபீப். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. உறுதிமொழி கூற இருக்கும் ஆலிம்களின் கவனத்திற்கு, என் தந்தையின் பெயரை கூறும் அந்த இடத்தில் தங்களின் தந்தையின் பெயரையும், என் பெயர் கூறும் அந்த இடத்தில் தங்களின் பெயரையும் மறக்காமல் உறுதிமொழி கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உறுதிமொழி. ஜனாப் முஹம்மது ஹுசைன் அவர்களின் மகனாகிய முஹம்மது சித்திக் நூரைன் ஆகிய நான் அந்-நூர் இஸ்லாமிய கல்லூரி தாமரைப்பாடி திண்டுக்கலில் ஏழு ஆண்டுகள் ஷரியத்தின் இல்முகளாகிய
ஏழு ஆண்டுகள் ஷரியத்தினுடைய இல்முகளாகிய நஹ்வு, ஃபிக்ஹ், குர்ஆன், ஹதீஸ், அகாயித்,
நஹு, ஃபிக்ஹ், குர்ஆன், ஹதீஸ், அகாயித், தஸவ்வுஃபுல் ஃபிக்ஹ் ஆகிய கலைகளை நல்ல முறையில் கற்று தேர்ந்துள்ளேன்.
தஸவ்வுஃபுல் ஃபிக்ஹ் ஆகிய கலைகளை நல்ல முறையில் கற்றுத் தேர்ந்துள்ளேன்.
இங்கு எனக்கு பயிற்றுவிக்கப்பட்டுள்ள இல்மின் அடிப்படையில் சுன்னத் வல் ஜமாஅத்தின் கொள்கை கோட்பாடுகளின்படி
இங்கு எனக்கு பயிற்றுவிக்கப்பட்டுள்ள இல்மின் அடிப்படையில் சுன்னத்தல் ஜமாஅத்தின் கொள்கை கோட்பாடுகளின்படி
எனது வாழ்க்கையை அமைத்து கொண்டு கற்றதின்படி நடப்பேன் என்றும் மற்ற மக்களையும் அதன்படி நடக்க வைக்க சொல் செயலின் மூலம் முயற்சி செய்வேன் என்றும்
எனது வாழ்க்கையை அமைத்து கொண்டு கற்றதின்படி நடப்பேன் என்றும் மற்ற மக்களையும் அதன்படி நடக்க வைக்க சொல் செயலின் மூலம் முயற்சி செய்வேன் என்றும்
எனது கல்லூரிக்கும் எனக்கு கல்வி பயிற்றுவித்த
எனது கல்லூரிக்கும் எனக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோருக்கும் என்றும்
ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோருக்கும் என்றும் நன்றி உடையவனாகவே இருப்பேன் என்றும்
நன்றியுடையனாகவே இருப்பேன் என்றும்
எல்லா நிலைகளிலும் இஸ்லாமிய ஷரியத்திற்கு உட்பட்டே எனது நடை, உடை, பாவனைகளை அமைத்து கொள்வேன் என்றும் இதன் மூலம் உளமாற உறுதி கூறுகின்றேன்.
எல்லா நிலைகளிலும் இஸ்லாமிய ஷரியத்திற்கு உட்பட்டே எனது நடை, உடை, பாவனைகளை அமைத்து கொள்வேன் என்றும் இதன் மூலம் உளமாற உறுதி கூறுகின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.